புத்தம் புது காலை, பொன்னிற வேளை, என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் எந்நாளும் ஆனந்தம். புத்தம் புது காலை, பொன்னிற வேளை.
ஏ வெல்லும் புலி ஒரு நாளும் புல்ல திங்க போகாது, ஒத்தைக்கு ஒத்தையா காக்கும், புது ரத்தத்து வாசத்தை கேட்கும், வெறி உச்சத்தில் அடித்தான் தீக்கும், இது சொல்லாம கொள்ளாம விளங்கும், அதை சொன்னாலே தன்னால கலங்கும், எவன் பின்னாலும் நிக்காத வீரத்தை தானே என்னால்.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம், ஊருலகம் வெற்றி வரும் உத்தம பாளைய சரகம், உள்ளமுள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்கம்.
தேனி பெரிய குளம் தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மெடலு பல வாங்கி வந்தேன் எல்லாம். தேவி சரஸ்வதி பேரை சொல்லி படிச்சேன், தேசாதி தேசமெல்லாம் மேடை ஏறி ஜெயிச்சேன்.
போட இடி முழக்கம் கொட்டு மேளம் கேட்டு உட ஒலிக்குதடி நானும் பாடும் பாட்டு. சொட சொணக்கம் இல்ல மேடை ஏறும் காலு, வாடி பழக்கம் இல்ல வாலிபமான ஆளு.
என்ன எதிர்த்து நின்னு ஜெயிக்கும் ஆளு யாரு? பொன்னான காலுக்கு ஒரு பதில சொல்லி பாரு. பொண்ணில்ல பூவு இந்த ஆம்பளைங்க யாரு? தன்னை மறந்து நின்னு தவிக்கும் ஆளு யாரு?
ஆடி வந்தே ஆடி வந்தே அஞ்சு குடைக்காரி, பாடி வந்தே பாடி வந்தே பாண்டியனார் தேவி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவ, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவ. நான் பாம்பு என வேம்பு என மாறுகிற சாதி, மாரியவ சந்நிதியில் மாறாது நீதி. ஊரறியும் உலகறியும் கேட்டு பாரு நீயே, மாயவேல ஆகாதம்மா நானே ஒரு மாயே. தொட்டியத்தில் அழகு தில்லையில் திருச்சி நகர் உறையூரில் காளி என்ற கோயில் கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே. பண்ணாரியில் சமயபுரத்தில் புஞ்சை வளர் தஞ்சையினில் மாரி என்று பெயர் படித்து மக்களை காக்கும் அன்னையும் நானே. அகிலமும் சுழலாதா அடியே என் பிடியினிலே, அதிசயம் நிகழாதா நினைச்சா ஒரு நொடியினிலே கைகள்.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை.
சொந்த மாதிரி யாராலையும் சந்தோஷப்படுத்தவும் முடியாது, சொந்த மாதிரி யாராலையும் கஷ்டப்படுத்தவும் முடியாது.
இன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். இன்னொரு ஒரு உலகில் நான் வளர்ந்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட
சொந்தக்காரங்கனால பந்தக்கார ஆட்டி விடுறாங்க தானே.
சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் வந்தாம கூட வரும்.
போட்டு ரத்தம் இருக்காப்ல. சிந்தின ரத்தத்துக்கு சொந்தம் வராமலே போயிடும்.
தேனி மாவட்டம்.
எங்க ஊரு மேல வச்ச பாசம் சொன்னா புரியாது. எங்க ஊரு போல சொர்க்கம் ஒண்ணு மண்ணில் கிடையாது. எங்க சாயங்காலம் வீசும், என சார காத்து பேசும். இங்க பச்சை தண்ணி கூட ஒரு பதநீர் ருசியாகும்.
தேனி மாவட்டம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்துல இருந்து பிரிஞ்சதே அந்த தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்துல பெரும்பாலான பகுதி வந்து வருஷத்துல ஒரு 250 நாளுக்கு மேல வந்து மலை சாரல பார்த்துட்டே இருக்குங்க. சுற்றுலா தலங்களுக்கு பஞ்சமே இல்லாத ஊரு, கோவில் திருவிழாக்களுக்கும் பஞ்சமே இல்லாத ஊரு. 2012க்கு அப்புறம் தமிழ்நாட்டிலேயும் நெல் விவசாயத்துல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்திருக்குங்க.